சூப்பரா.
மாடு வெற்றி பெற்றுச்சுப்பா. மாடு வெற்றி பெற்று
ஏய் நொறுக்குறியா எப்பா கோடியா தரமான மாடியா, சூப்பர் மாடியா.
மதுரை மாவட்டம் எஸ்எம்கே ஆதனூர் தீபன் மாடு புடி ஆதனூர்.
சூப்பரியா சூப்பரியா. மாடு நோட் பண்ணிக்க, நோட் பண்ணிக்க, மாடு நோட் பண்ணிக்க, வட்டம் வாங்கிக்க, மாட்டை நோட் பண்ணிக்க. ஏய் இல்ல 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 மாட்டை நோட். மாடி பிடிச்சா மாடி மாடி பிடிச்சா.
ஆடிப்பட்டி காலக்கிணறு முன்னாள் கபடி வீரர் லத்தீஷ் பாலா மாடு. மாட்டை புடிச்சா ஒரு பெரிய வட்டை, தங்க வட்டை.
ஐயா தங்க வட்டையா, தங்க வட்டை, தங்க வட்டை அங்காரியா. தரமான பிடிக்காரியா, தரமான மாடியா.
ஒரு வட்டை புடி, ஒரு கட்லு, ஒரு கட்லு அலெக்ஸ் மாடு.
எனக்கு கொஞ்சம் லேசா இருக்கு.
ஒரு புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர் மாடுப்பா, சூப்பர் மாடு. போட்டுடு, பெரிய மாடு இருக்கும். ஏய், ஒரு கட்ல போட்டுடு.
அங்கார ஆளை தேடுது பாரு, தேடுது பாரு ஆளை.
ஆராய்ச்சி நினைவாக சுபா பிரதர்ஸ் மாடு. ஒரே ஆள் புடி. விளாண்டா ஒரு பெரிய கட்டில, இல்லைன்னா ஒரு சேரு, ஒரு சேரு விளாண்டா ஒரு கட்டிலு.
அங்காரியா அப்பா என்ன பாரியா கட்டே நொறுக்கிடுச்சா போட்டுடியா.
சேர் சேர்
சேருன்னா அட்டே.
புடிச்சா ஒரு ஆள் புடி. எஸ் கே சதீஷ் பிரதர்ஸ் மாடு. எஸ் கே சதீஷ் பிரதர்ஸ் மாடு.
திவாரு திவாரு பாத்து திவாரு எங்கிட்டே இருக்காங்க. எப்பா எஸ் கே சதீஷ்குமார் மாடு கட்டே நொறுக்குறியா, கட்டே நொறுக்குது. மஞ்சா பொடியா போட்டு கட்டே நொறுக்கு. எஸ் கே சதீஷ்குமார் கட்டே ரெண்டாகி புடியா. நின்று ஒரு ஆள் புடியாப்பா, ஒரு ஆள் புடி. கட்ட கட்ட பறக்குது. அட சண்டால பாயிலா, புடிச்சிட்டாடா புடிச்சிட்டாடா. கயிறோ லொட்டிலடா. அழகு பத்த மாடை விளையாட்டு மாட்டா. சரி
தமிழ்நாடு Jallikattu போர்டு தமிழ்நாடு Jallikattu போர்டு.
ஏ ஒரு ஆள் கட்டு பாப்பா, ஒரு ஆள் நல்லா நெருக்கி கட்டுறா தம்பி. ஏ ஒரு ஆள் கட்டுறா, ஒரு ஆள் கட்டுறா, ஒரு ஆள் கட்டுறா தம்பி. ஏ ஒரு ஆள் கட்டுறா. ஏய் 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 ஒரு ஆள் கட்டு. ஏய் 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 ஓரத்துல ஓரத்துல ஒரு ஆள் ஒரு ஆள் நல்லா நெருக்குன்னு கட்டியா மாடு. நல்லா நெருக்குன்னு கட்டுறா தம்பி. சூப்பர்யா மாடு ஜெயிச்சிட்டியா.
சூப்பர் மாடியா விடியா மாடு எட்டு.
ஏய் மாட்டுக்காரு கொடுத்துடு. ஏய் பெரிய வட்டியா கொடுத்துடு. பெரிய வட்டியா குடுறா. ஏய்
எந்த ஒரு ஏரியா மாடியா?
ஏய் பெரிய வட்டியா கொடுத்துடுறா. ஏய் விஜய் விஜய் மாமா பெரிய
ஏ மாட்டு அழக வரையா மறையா மறையா நொறுக்குதியா. எந்த ஒரு மாடியா? ஏய் தம்பி ஓடுறது தேர்குன்ற பட்டி தேர்குண்டு குமரேசன் மாட்டி மாடி மாடு.
மட்டி குமரேச மாடு.
சூப்பர்யா சூப்பர்யா.
ஏய்
ஏய் சும்மா அடைச்சு நில்லுங்க வாங்க எல்லாரும்.
ஆ சும்மா இல்ல. ஏய் புடி.
போய் சூப்பர் நொறுக்குது ஐயனார் நொறுக்குது. ஐயனார் நொறுக்கு இங்காரி ஐயனாரு ஐயனார் கோவத்தை பாரியா போட்டுடு. எஸ்டார் மக்கு எஸ்டார் மக்கு போட்டுடு.
சண்டை போடக்கூடாது இங்க இருந்து. சண்டை நான் போடுவேன்.
அவளே ஐயனார் போயிடுவாரு. அடுத்த கொண்டா யார் சண்டை போடக்கூடாதுப்பா. ஐயனார் இடம் பாத்துங்க. கோயில் இடம் ஐயனார் பாத்துங்க. ஐயனார் அவளையும் பாத்துங்க. சண்டை போடாதீங்க.
ஏழாவது மாடு புடி. ஒரு ஆள் புடி. ஒரு வட்டை சின்ன வட்டை எடு.
சின்ன அட்டை விளாண்டுச்சுன்னா விளாண்டுச்சா இன்னொரு அட்டை.
சின்ன வட்டை எடு. வேண்டாம் இன்னொரு வட்டை.
ஐயனார் நொறுக்குதுப்பா கட்டல. ஐயனார் நொறுக்குது. ஐயனாரு ஐயனார் ஆட்டத்தை காட்டுச்சுடா. ஐயனார்ரா ஐயனாரு ஐயனார் ஜெயிச்சிருச்சியா.
ஒரு பரிசு போட்டு மாட்டுக்கார. ஏய் வாடா டேனி. ஏய் ஒழுங்கா ஒழுங்கா புடி. ஜிஎம் வேலு பிரதர் சார்பாக
ஐயா சூப்பி புரோட்டா நினைவாக மட்டை வருது. ஒரு ஆள் புடி. சேர உள்ளடா சேர உள்ளடா. ஒரு ஆள் புடி.
சேரு.
ஐயா சூப்பி புரோட்டா மணி நினைவாக கடச்சாண்டூர் குட்டி புலி மரம் வருது.
பேய் மரம் வழங்க.
கட்டு மட்டை வருது.
ஆவியூர் பேய் மரம் வழங்க.
ஒரு ஆள் புடி. கட்ட கட்ட பார்க்கணும்டா. கட்ட கட்ட பார்க்கணும். ஒரு ஆள் கட்டு பார்ப்போம். ஒரு ஆள் கட்டுற பாப்பா. கட்ட கட்ட பார்க்கணும். சூப்பி போ கட்ட நூறு ரூபா.
தண்டல சார்பாக வேலு.
ஏய் புரோட்டா சார் கட்ட கட்ட பார்க்கணும். ஒரு ஆள் கட்டு ஒரு ஆள் கட்டு பாப்பா. ஒரு ஆள் கட்டு பாப்பா. ஒரு ஆள் கட்டு கட்ட கட்ட பார்க்கணும். கட்ட கட்ட பார்க்கணும்டா. ஏ கால் ஏ கால் ஏ கால் எப்படி விடு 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 விடு. மாடு ஜெயிச்சிருச்சியா ஜெயிச்சிருச்சா மாடு. புரோட்டா சூ சூப்பி நினைவாக புரோட்டா மணி நினைவாக மாடு ஜெயிச்சிருச்சியா.
தண்டல வழங்க முன்னூத்தி ஒண்ணு சிறப்பு பரிசு. மதுரை மாவட்டம் கடச்சனேந்தல் ஜிஎம் வேலு மாடு.
ஏன் வேலு மாடு.
கடச்சனேந்தல் ஜிஎம் வேலு ஜிஎம் உதயா பிரதர் ஜிஎம் வேலு மாடு. தண்டல வழங்க முன்னூத்தி ஒண்ணு. ஆவியூர் பேய் மரம் வழங்க ஒரு சேர் ஒண்ணு. ஒரே ஆள் புடி.
ஏ ஒரு ஆள் புறாவா.
நறுக்குன்னு புடி.
ஏய் சரி சேர உள்ளடா சேர உள்ளடா சேராண்டடா உள்ள நொறுங்க.
நல்லா புடி.
ஒரு ஆள் புறா ஒரு ஆள் புறா ஒரு ஆள் புறா.
ஒரே ஆள் புடி. ஒரே ஆள் புடி. மாடு வெற்றி பெற்றுச்சு. மாடு வெற்றி பெற்றுச்சு. கண்டுதான். ஏய் ஏய் டேனி ஏய் டேனி வாடா.
ஓரத்த ஓரத்த போயிடா. ஏய் சின்ன பையன் தண்டுதான்ப்பா. ஓடியா. Super super. Mangalakudi Ajay மாடு வருது, நொறுக்குது. மல்லிகைப்பூ வருதுயா, மல்லிகைப்பூ வெள்ள. மங்களக்குடி அஜய் மாடு உள்ள நொறுக்குது. மல்லிகைப்பூ வெள்ள வருதுயா. புடியா பாப்பா, புடி பாப்பா, கட்ட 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 நொறுக்க போகுது. மங்களக்குடி அஜய் மாடு நொறுக்குதியா, நொறுக்குது நொறுக்குது. வட்ட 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 ஒரு ஆள் புடி. சூப்பர்யா. மங்களக்குடி அஜய் மாடு மல்லிகைப்பூ வட்டம் ஜெயிச்சிருச்சியா. ஏய் மாட்டை பாத்து புடியா. ஏய் உள்ளே நொறுக்கு. செல்லூர் ஊத்து விக்னேஷ் மாடு வருது, நொறுக்குது கட்டவே. புடி பாப்பா, செல்லூர் ஊத்துன விக்னேஷ் மாடு நொறுக்குதியா. மாடு சூப்பர் மாடியா. அங்காரு அப்பா தரமான மாடியா.
புலிப்பாண்டி மாடு பெரிய வட்டம் ஒண்ணு. ஆதனூர் புலிப்பாண்டி மாடு பெரிய வட்டம். ஒரு சேரு போட்டு விடு, ஒரு சேரு, ஒரு சேரு. ஆதனூர் புலிப்பாண்டி மாடு ஒரு சேரு
சூப்பர் மாடியா. பில்லா திரியா அலாரம் சாந்தினவா பில்லா திரி வருது, புடிச்சு பாரு. ஒரு ஆளு புடி பாப்பா, கட்ட கட்ட வரக்கூடாது. பில்லா திரியா பாட்ரி பில்லா அஜித் பண்ண அடிச்சது நொறுக்குதியா பில்லா. அங்காரியா பில்லா பில்லா தாயா. மூணா பால் ஜெயிச்சிருச்சா பில்லா.
சின்ன வட்டம் போட்டு விடு.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி நொறுக்குது. சின்னப்பட்டி கோயில் மாடு வருது, ஒரு ஆள் புடி நொறுக்குது நொறுக்குது நொறுக்கு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. வட்ட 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 இங்க வட்ட இங்க. நொண்டிசாமி கோயில் மாடு ஜெயிச்சிருச்சியா.
மாவீரன் மாவீரன் மாடுபிடி வீரர் புரட்டா நினைவாக.
ஏ மாவீரன் புரட்ட நினைவாக மாடுபிடி வீரர் புரட்ட நினைவாக மாவி சூப்பரியா. புரட்டா மாடு ஜெயிச்சிருச்சியா.
சூப்பரா. நீயே நின்னுக்கடா, நீயே நின்னு மறைச்சுக்கடா. ஏன்டா இப்படி பண்ற? ஓடுதுன்றா.
ஒரு சேரை போட்டு விடு, ஒரு சேரை போட்டு விடு. மதுரை மாவட்டம் இந்த மாடு, இந்த மாடு
என்ன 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 எனக்கு கொஞ்சம் லேசா
ஒரு கட்லு, ஒரு கட்லு அலெக்ஸ் மாடு. போடு, புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர் மாடுப்பா, சூப்பர் மாடு. போட்டுடு, பெரிய மாடா இருக்கும். ஏய், ஒரு கட்லு
அங்காரு ஆளை தேடுது பாரு, தேடுது பாரு ஆளை. சூப்பரியா, தரமான மாடியா. ஏ இல்ல ஓட்டப்படா பசதி, ஓட்டப்படா.
ஒரு வட்டை போட்டு விடு.
ஏ வெள்ளையங்குன்ற ஆண்டி சாமி கோயில் ஆடு, ஒரு ஆள் கட்டு காட்ட கட்ட பறக்கணுமே. அல்ல வெள்ளையங்குன்ற ஆண்டி சாமி கோயில் மாடு. வெள்ளையங்குன்றா பேர் சொன்னாவே கட்ட கட்ட பறக்க விட. வெள்ளையங்குன்ற பேர் சொன்னாவே கட்ட கட்ட பறக்க விட. வெள்ளையங்குன்ற ஆண்டி சாமி கோயில் மாடு காட்ட கட்ட பறக்கணுமியா, காட்ட கட்ட பறக்கணுமியா. ரெண்டு பேர் மாடு ஜெயிச்சிருச்சு. ஏய் மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு மாடு ஜெயிச்சிருச்சு. ஏய் மாட்டடே மாட்டடே மாட்டடியா, மாடு வெற்றி பண்றியா? மாட்டுக்கார பரிசார் மாடு வெற்றி.
ஒரே ஆள் புடி. விளாண்டா ஒரு பெரிய கட்டில இல்லைன்னா ஒரு சேரு, ஒரு சேரு விளாண்டா கட்டிலு.
அங்காரியா அப்பா என்ன பாரியா, கட்டே நொறுக்கிடுச்சா போட்டுடியா. சேருன்னா அட்டே இருடா இருடா தம்பியா. அங்காரி கட்டே நொறுக்குது. அங்காரி அங்காரியா கண்டுல இந்த போடு செம்ம அந்த போடு அந்த கண்டை கூ தூக்கிட்டாயா. பொரட்டா மணி நினைவாக வருதியா விளையாட்டு மாடு. ஏய் எப்படி அறுக்குற, எப்படி அறுக்கிறேன் பாரு. ஏய் இங்கிட்டு தெரியா வட்டடா. அங்காரி அப்பா என்ன பாய்ச்சல் பாரியா. நீ அவளையா ஆளாத்துவே போயிருப்பியா மாடு. அங்காரியா அப்பா. ஏய் ஏய் கோபாலு, ஏய் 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 ஐயா மாட்டுக்குதாயா, உள்ளே பிடிச்சிட்டீங்க. மாட்டுக்குதே மாட்டுக்குதே.
மாடு வெற்றி பெற்றுச்சு. போட்டு விடுப்பா. மாடு வெற்றி பெற்றுச்சு. போட்டு விடுப்பா.
இப்போ ஃபோன் வேறு இருக்கா? போயிட்டு போயிட்டு வரியா? இதானா? இந்த அதே ஒருத்தன் ஃபோன் கொடுத்தியா?
மூணு கட்டுறாங்க வாங்க பெரிய வேலை அது உங்க வீட்டுல கட்டி என்ன விட்டுட்டு தவிர்த்து தவி எத்திச்சு ரெண்டு எத்திச்சு எல்லாம் வச்சு நங்கிட்டு தான் கட்டதில்ல. அவனை கட்டி விட்டு விழுந்து அவன் பிடிச்சுக்கிட்டு ஆளா ஆளா இருக்காரு எங்களுக்கு முச்சாக்கு நல்லா
எடுத்துட்டு எடுத்துட்டேன். ஆ அப்படியே அப்படியே இங்க திருப்பியா தம்பி? நீ இழைக்கிற. டேய் தம்பி, வேகமாக ஆரம்பிச்சிடுவோம். வர வர அவுத்துட்டே இருப்போம். ஆ
இந்த ஆரம்பிச்சிருவோம். இந்த நம்ம மாடு பூரா பிடிச்சி வந்துக்கிட்டு இருக்காங்க.
ம் வச்சு வச்சு.
இந்த விபூதி இல்லாம என்ன கடை இல்ல.
சரி, நம்ம ஒன்று ஏற்றி வந்துட்டு சொல்கிறேன்.
வா சரி, இந்த மாலை மட்டும் வாங்கிட்டு வந்து அப்படியே சாமி கும்பிட்டு.
ஆமாம்.
அந்த புண்டை வச்சு புண்டை நீ நான் புண்டை அந்த
ஏய்.
இங்கிட்டு வா பாண்டி, பெரியப்பால அங்கிட்டு வா.
இதெல்லாம் எதுக்கு? நேரா சேர்த்து சேர்த்து போட்டு விடு.
இல்லை வந்துட்டு இருக்கா மாடு போகிறோம்.
சேர்த்து இறக்கு. எங்க அஜித் இருக்க? ஏ கோயிலுக்கு வாப்பா. என்ன? ஆ கோயிலுக்கு கோயிலுக்கு வா.
கொட்டி போயிடாமையா
பரவாயில்ல.
மட்டன் உடனே
வெஜிடபிள் பிரியாணி.
ஆமாம், வெஜிடபிள்.
சரி சரி மூணு மூணு. அவ்வளோ பின்னாடி ரெண்டு ஆள் பிடிச்சி. ஆ.